ஹல்லேலூயா. என்னுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் என்னது? இப்ப பார்த்தோமே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதே சிந்தனை. ஹல்லேலூயா. இது என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல், என்னுடைய பேச்செல்லாம் எப்படி தெரியுமா? அது எந்த பிரச்சனை எந்த போராட்டம் வந்தாலும் சரி, என் தேவனுடைய வசனத்தை சொல்லுவேன், என்னுடைய தேவனுடைய நாமத்தை சொல்லுவேன். ஹல்லேலூயா. அவன் அசைக்கப்படாதிருப்பான், நான் அசைக்கப்படாதிருப்பேன். சொல்லுங்க, எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் சொல்லுங்க, நான் அசைக்கப்படாதிருப்பேன். சொல்லுங்களேன் எல்லாரும். எந்த போராட்டம் வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும் அசைக்கப்படாதிருப்பேன்னு சொல்லுங்க. நீங்க எந்த வியாதி வந்தாலும் எந்த குறைவு வந்தாலும், எத்தனை நஷ்டங்கள் வந்தாலும், என்னை எத்தனை பேர் தூற்றினாலும், பிசாசு என்னை விழத்தட்டும்படியாக முயற்சி செய்தாலும், மனுஷர் என்னை வீழ்த்த முயற்சி செய்தாலும், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. கை தட்டுவோமா? ஆண்டவரை மகிமைப்படுத்தி, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எல்லாரும் கண்களை மூடி நம் முழந்தாள் படியிட்டு ஜெபம் பண்ணுவோம்.